டாக்டர், நீங்க போய் ஓநாய பார்த்து நான் வர சொன்னேன்னு சொல்லுங்க.
சரி ராஜா. நட்டி, சிங்கராஜா உன்னை அவரை பார்க்க வர சொன்னாரு. சரி, நான் போய் பார்க்கறேன். என்ன சிங்கராஜா, என்ன வர சொன்னீங்களாமே?
ஆமா நட்டி, நீ உடனே காடு முழுக்க போய் ஒவ்வொரு மிருகமா பார்த்து நாளைக்கு என்னை இங்க வந்து பார்க்க சொல்லு.
என்ன விஷயம் ராஜா?
நீ எல்லாரையும் வர சொல்லு, நானே சொல்றேன்.
சரிங்க ராஜா. ராஜா உன்னை நாளைக்கு குகைக்கு வர சொல்லியிருக்காரு. இதை நீ பாக்குற எல்லார்கிட்டயும் சொல்லிடு, நானும் சொல்றேன்.
என்ன விஷயம்? அவருக்கு குதிரைக்கறி மேல ஆசை வந்துருச்சா?
அடச்ச, அவரு காட்டுல இருக்க எல்லாரையும் அவரை வந்து பார்க்க சொல்லியிருக்காரு.
ஓ, நான் கூட பயந்துட்டேன். நான் போய் காக்கா கிட்ட சொல்றேன். காக்கா, சிங்கராஜா நம்ம எல்லாரையும் அவரை பார்க்க வர சொல்லியிருக்காரா? என்ன விஷயம் தெரியல. ஓனாய் நட்டி தான் சொன்னா. என்ன விஷயம்? சிங்கராஜா ஏன் வர சொன்னாரு?